காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 230. சர்வஜன அசுத்திக்கு ஹேது. அதாவது தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய வேட்பாளர் அர்த்த சுத்தி பற்றிய விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பழங்காலத்தில் எதிர்பார்த்தே இருக்க முடியாதபடி சர்வஜன அடிப்படையில் பிரஜைகள் அத்தனை பேரின் அர்த்த ஆத்ம சுத்திகள் கெட்டுப்போவதற்கும் வழி செய்து கொடுக்கும்படியாக இப்போது தேர்தல் முறையை செய்திருக்கிறதே என்பதை நினைத்தால்தான் மிகவும் கவலையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. வயசு வந்தவர்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை என்று பண்ணியிருப்பதில் இதுவரை சுத்தியோடு இருந்து வரும் எத்தனையோ கோடி ஜனங்களை அர்த்தத்தினால் அசுத்தி செய்து அதனால் அவர்களுடைய ஆத்மாவையும் அசுத்தமாக்கிவிடப் போகிறார்களே என்று பயமாயிருக்கிறது. இதுவரை எழுத்தறிவில்லாவிட்டாலும் ஏழையாய் இருந்தாலும் நம்முடைய பொதுஜனங்கள் லஞ்சம் கொடுக்கவே பயந்து வந்திருக்கிறார்கள். அந்த பொதுஜனங்களுக்கும் லஞ்சம் கொடுத்து அதை அவர்கள் வாங்கிக் கொள்வதென்பதற்கோ இதுவரை பிரமேயமே ஏற்பட்டதில்லை. சமூக வாழ்வின் சகல அம்சங்களிலும் சர்க்கார் பிரவேசிக்கும் வெல்ஃபேர் ஸ்டேட் கொள்கையை பின்பற்றி கொண்டு அதை நடத்த இருப்பவர்களுக்கு வயசு தவிர எந்த யோகியதாம்சமும் வேண்டாம். இவர்களை தேர்ந்தெடுப்பவர்களுக்கும் அந்த ஒரு யோகியதாம்சம் போதும் என்று வைத்திருப்பதாலேயே பயம் பிடித்து கொள்கிறது. இரண்டு விதமான பயம். ஒன்று, தாங்கள் சலுகை சாய்க்கால் பெறுவதற்காக வேட்பாளர்கள் வெற்றி பெற்று மெம்பராகிவிட்ட பின் ஓட்டர்கள் லஞ்சம் கொடுக்க முற்பட்டு இந்த தேசத்துக்கே களங்கம் உண்டாக்கி விடுவார்களோ என்ற பயம்தான். ஆனால் இப்படி லஞ்சம் கொடுக்கக்கூடியவர்கள் பொது ஜனங்களில் அரைக்கால்வாசியோ அதற்கும் குறைவாகவோ தான் இருக்கக்கூடும். இதுவே மகத்தான தப்பு என்றால் இதையும் விட மகா பெரிய தோஷம் ஏற்பட இப்போது இடம் செய்திருக்கிறது. இது இரண்டாவது பயம். என்னவென்றால், ஜனத்தொகையில் அரைக்கால்வாசி போக பாக்கி முழுவதும் ஏழை எளியவர்களாகவே உள்ள நம் நாட்டில் இவர்கள் அத்தனை பேருக்கும் வேட்பாளர்கள் காசை கண்ணில் காட்டி ஓட்டு வாங்க இடம் ஏற்படுத்தி தந்திருப்பதைத்தான் சொல்கிறேன். இதை நினைத்தால் புண்ணிய பூமி என்று இதுவரை போற்றப்பட்டு வந்த நம் நாட்டின் கதி என்ன ஆகுமோ என்று கதி கலங்கும்படியாக இருக்கிறது. அடல்ட் பிரான்ச்சைசி என்று கொண்டு வந்திருப்பதன் விளைவாக பணத்தை காட்டி நம்முடைய ஏழை பொது ஜனங்களை லஞ்சம் வாங்கும்படி பண்ணுவதில் கட்சியோடு கட்சி போட்டி போடப் போகிறதே என்று நிரம்பவும் விசாரமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட பணபலம் பெற வேண்டும் என்றால் எல்லா கட்சிகளுமே தப்பு வழியில் போனால்தான் முடியும். அதாவது லீடர்ஷிப் கெட்டு போக வேண்டியதுதான். அதை விடவும் பொது ஜனத்தை பற்றியே ரொம்ப கவலையாக உள்ளது. காசு வாங்கி கொண்டு ஓட்டு போடுவது என்பதாக ஜனங்கள் ஒரு தப்புக்கு இடம் கொடுத்துவிட்டால் அது பழகி போய் மேலும் மேலும் தப்பு பண்ணுவதில் குளிர் விட்டுவிடும்.
பொதுவாக நல்ல குணமுடைய நம் ஜனங்கள் லஞ்சம் வாங்கி கொள்ளும் ஒரு தோஷத்துக்கு ஆளாகிவிட்டால் அப்புறம் எதிரெதிர் கட்சிகளிடமும் வாங்கி கொண்டு ஒன்றுக்கு நாமம் போட்டு அசத்தியம் என்ற பெரிய தோஷத்துக்கும் ஆளாகிவிடக்கூடும். எங்கேயோ ஒரு ஆஃபீஸுக்கு லஞ்சம், பியூனுக்கு டிப் என்றில்லாமல் தேசம் முழுக்க ஹோல்சேலாக இப்படி அதர்மமாக லஞ்சம், அசத்தியம் ஆகியவற்றை கொண்டு வந்துவிட்டு இது புண்ணிய பூமி என்பதையே மாற்றிவிடுவதற்கா ஜனநாயகம் என்று கூட துக்கமாக வருகிறது. நான் பாலிடிக்ஸ் பேசப்படாதுதான், ஆனால் பாலிடிக்ஸ் தர்மத்திலே வந்து முட்டி மோதி நம்முடைய ஜனங்களின் நல்ல பண்புகளையெல்லாம் அடித்து கொண்டு போய்விடுமோ என்ற நிலை ஏற்படும்போது தர்ம பீடங்களாகவே மடங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதால் எப்படி வாயை மூடிக்கொண்டிருப்பது? அடைத்து வைத்த ஜலம் திறந்து விட்டவுடன் ஒரே வேகமாக பீத்து கொண்டு கிளம்புவது போல் வெகுகால வெள்ளையக்கார ஆட்சிக்கு பின் இப்போது சுதந்திரம் என்று கிடைத்திருக்கும் போது எல்லோரும் நிதானம் இல்லாமல், கட்டுப்பாடு இல்லாமல், விவஸ்தை இல்லாமல் கிளம்புவதற்கு ஆஸ்பதம் ஏற்பட்டிருக்கிறது. இம்மாதிரி சமயத்தில் வேட்பாளருக்கும் யோகியதாம்சம் வேண்டாம், ஓட்டு போடுகிறவனுக்கும் வேண்டாம் என்று பண்ணினால் நாம் மனசால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாதபடி கட்சி பிரதி கட்சிகளும் லஞ்சமும் துவேஷமும் மோசமும் பொய்யுந்தான் எலெக்ஷன் என்ற பெயரில் ஊரை இரண்டுபடுத்தப் போகிறதோ என்றே எனக்கு தோன்றுகிறது. உலகத்திலேயே பெரிய ஜனநாயகம் என்று பெருமை காட்டுவதற்காக தர்மத்திலே சிறுமை அடைந்துவிட்டால் அப்புறம் நம்முடைய ஜனநாயக ஜாஜ்வல்ய வேஷம் பிராணன் போன உடம்புக்கு அலங்காரம் செய்கிற மாதிரிதான். சொத்து, படிப்பு முதலான யோகியதா அம்சங்கள் இல்லாவிட்டாலும் கூட இவற்றுக்கு மேலான ஆத்ம சுத்தி உள்ள நம் ஜனங்கள் இப்போது செய்யும் ஏற்பாட்டின் கீழ் வேட்பாளர்களாகவும் ஓட்டர்களாகவும் ஆகிறபோது அசுத்தமான அர்த்தத்தால், அதாவது பணத்தால் கெட்டுப்போய் தங்களுடைய ஆத்ம சுத்தத்தை இழக்கும்படி ஆகுமோ என்பதுதான் என்னுடைய பெரிய கவலை. சர்வ ஜனங்களின் அர்த்த அசுத்திக்கும் ஆத்ம அசுத்திக்குமா ஒரு ஜனநாயகம்? சோழ சாசனத்தின் 5வது கிளாஸில் சொல்லும் அர்த்த ஆத்ம சுத்தியானது நாட்டு நிர்வாகத்தில் நாம் கவலைப்படும்படியான பெரிய மாசு, பொல்யூஷன் ஏற்படாமல் காப்பாற்றி கொடுக்கிறது. பண விஷயத்தில் முறை மீறி பண்ணவே மாட்டான் என்பதாக அர்த்த சுத்தத்தை பற்றி நிச்சயமாக ஊராரால் மதிக்கப்படுபவனைத்தான் வேட்பாளனாக ஒப்புக்கொள்வார்கள். ஒருத்தனை பற்றி ஏதாவது கொஞ்சம் சந்தேகம், கொஞ்சம் கசமுச பேச்சு இருந்தால் அப்படிப்பட்டவன் தேர்தல் அபேட்சை பெறவே முடியாது.